இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். சரத்சந்திராவின் கோளானது பூமியின் வாழ்க்கையினை புரட்டி போட்டது. பூமி யாரோ ஒருத்திதானே, ஆனால் சரத்சந்திராவோ பூமியை உண்மையாக தனது மகளென நினைக்கவில்லையே. தனது காலில் வந்து விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று உண்மையான ஒரு தகப்பன் சொல்லுவானா? ஆனால் இவர் நட்சத்திராவுக்கு சொன்னாரா? ஒன்றுமே இல்லாதவள்தான் பூமி என்று கீழ்த்தரமாக நினைத்ததுதான் இதற்கு காரணம் என்றும் கூறலாம். ஆனால் இவர்கள் ஆண்டனுபவிக்கும் சொத்தோ பூமியுடையதுதான் என்பது இவர்களுக்கு தெரிய வருகையில் இவர்களின் முகம் எத்திசைக்கு போகும் என்பதனையும் பார்க்கத்தானே போகின்றோம். ககனிடம் சொல்லாமல் ஓடிவிட்டாள் பூமி. ஐஸ்கிரீமோடு வந்த ககனுக்கு எப்படி இருந்திருக்கும்? ஐஸ்கிரீமோ கரைகின்றது, ஆனால் ககனின் மனமோ உறைந்து போனது காரனுள் பூமியை காணவில்லை என்பதனால். வம்சி தனது முன்னைய காதலி தீபாவின் உண்மையினை தெரிந்து கொண்ட சரத்சந்திராவை பழிவாங்கினான். அந்த சமயத்தில் தகப்பனை தேடி வந்த பூமி தகப்பனை காப்பாற்றுவதற்காக அவரை குத்தியிருந்த போத்தலின் பாகத்தினை இழுத்தறுத்தாள். குற்றவாளியாக்கப்பட்டாள். தேடி களைத்துப் போய் வந்த ககனை தாயும் தங்கையும் மனம் மாற்றினார்கள். பூமியை பற்றி ஐமிச்சம் வேண்டாமே என்கையிலே அதிரும்படியான செய்தியானது டிவியிலே சொல்லப்பட்டது. குற்றவாளியாக்கப்பட்டாள் பூமி. வைத்தியசாலையில் கோமாவிற்கு போன ஷரத்சந்திரா உயிருடன் இருக்கையிலே உண்மையானது உதாசீனப்படுத்தப்பட்டது. உண்மையானது கோமாவிலிருந்து எப்போது வெளிவரும்? புருஷன் உயிருடன் போராடுகையில் இங்கு இவர்களுக்கு தேநீர் ஒரு கேடாக இருக்கின்றது. ஷரத்சந்திரா கோமாவிலிருந்து பூமியை தேடி எங்கும் காலம் வருவதனை தடுக்கத்தான் முடியுமா? எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. பூமியை கலைத்து விட்டோமே, குமர்பிள்ளையாக வீட்டினிலே பிள்ளையாக இருந்தவள் எங்குதான் போனாள் என்றில்லாமல் காலில் வந்து நீ விழுந்து மன்னிப்பு கேட்காமல் ககனுடன் தானே சுற்றுகின்றாய் என்று கேவலமாக கேட்கும் தகப்பனாக ஷரத்சந்திரா இங்கு காட்சியளிக்கின்றார். வெளியே பூமியை துரத்தி விட்டோமே, என்னென்ன பிரச்சனைகளுக்குள் இருக்கின்றாள் என்றில்லாமல், சரி அவள் ககனுடனாவது இருக்கட்டுமே என்றில்லாமல் அவளின் மனம் நோகப் பண்ணி இப்போது அவளை ஒரு கொலை குற்றவாளியாக பிரகடனப்படுத்தி விட்டாயே ஷரத்சந்திரா. அப்பவும் அனைவரும் உனக்காக துடிக்கின்றனரே ஒழிய அவள் ஒரு குமர்பிள்ளை, என்ன செய்வாளோ என்று சிந்திக்காமல் அனைவரும் வீட்டினுள்ளே ஒய்யாரமாக போய்விட்டார்கள். இதைவிட கொடுமை என்னவென்றால் அபூர்வா போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போய் போலீசின் தடியாலேயே பூமியை தாக்குகின்றாள் போலீசார் அனைவரின் முன்னாலும்.
அங்குள்ள போலீசில் ஒரு கனிவான இதயமும் உண்டென்பதை காண மிகவும் கனிவாக இருந்தது. கடவுள் இருக்கின்றான் என்பதுதான். ஆனால் இப்படி சரத்சந்திராவை ஒரு கொடுமைக்காரன் என்று எடுத்தவுடனே வர்ணிக்கவும் முடியாது. அவருக்கு கோபம் வருவதோ என்னவோ உண்மைதான். ஆனால் அவர் ஒரு நேர்மையானவர் என்பதால் தான் அவருக்கு கோபமும் அடக்க முடியாமல் வருகின்றதனை இங்கு குறிப்பிட வேண்டும். ஆனால் பூமியின் விஷயத்தில் கூட அவசரப்பட்டு விட்டார் என்றுதான் தோன்றுகின்றது. ஷரத்சந்திரா கத்தியினால் குத்தப்பட்டு உயிருக்காக போராடிக் கொண்டிருக்கின்றார் என்று தெரிந்த பிந்து இந்த செய்தியினை குடிபோதையில் வந்த செரியிடம் சொல்லத் துடித்தாள். அதனை அசட்டை செய்துவிட்டு போய்விட்டான் செரி. சரி, இவன்தான் குடித்து விட்டான், பூமி இல்லை என்ற கவலையினால் என்று இருக்கையில் கிருஷ்ணபிரசாத் அடுத்து வந்தார். அவரும் நிறைபோதையில் வந்தார். அப்பாவிடம் மாமா சரத்சந்திராவின் நிலைமையினைச் சொல்ல முனைகையில் அவரும் பிந்து என்ன சொல்லப் போகின்றாள் என்பதனை தவிர்த்தவராய் விலகிச் சென்றார். கிருஷ்ணபிரசாத்தின் அசட்டைத்தனமோ நியாயமானது என்று கூற இங்கு இடம் உண்டு. ஆனால் விஷயம் தெரிந்தால் செரியும் கிருஷ்ணபிரசாத்தும் அவ்வளவுக்கு கல் நெஞ்சம் கொண்டவர்கள் அல்லவே, ஓடோடி விடுவார்கள் வைத்தியசாலைக்கு. செய்தி கேட்டதும் குடும்பமே வைத்தியசாலைக்கு வந்தது. ஆனால் இதனைச் செய்தது ஒரு பெண், அவளின் பெயரோ பூமி என்று சொன்னதினை அறிந்தவர்களில் ஒருவர் சரத்சந்திராவின் தங்கை, கிருஷ்ணபிரசாத்தின் மனைவி மீராவின் வார்த்தைகளோ துரோகம் இழைத்து விட்டாள் பூமி என்று வாய்விட்டுச் சொல்லிவிட்டார். அதிர்ச்சி செய்தியினை அறிந்ததும் சாரதாவின் குடும்பமோ அதனை நம்பவில்லை. ககனோ இதில் ஏதோ தவறு நடந்திருக்கின்றது என்று ஊகித்தான். சிறையில் வாடும் பூமிக்கு உதவச் சென்ற போலீஸ் யாரும் இருக்கின்றனரா உன்னை ஜாமீனில் எடுப்பதற்கு என்பதற்கு அவளோ ககனின் பெயரை கூட சொல்லவில்லை. ஏன் சொல்லவில்லை பூமி என்பது அவளுக்கு மட்டும்தான் தெரியும், அல்லது அவளாகச் சொன்னால் தான் உண்டு. இதைத்தானே தரணியும் சொல்லியிருக்கின்றாளே ககனுக்கு. சிறையில் அடைக்கப்பட்டுள்ளாள் பூமி என்று இப்போது ககனுக்கு தெரிந்துவிட்டது. இந்துவின் புருஷன் வம்சி சரத்சந்திரா மீதான கொலை முயற்சியால் மாட்டுப்பட்டவள் பூமி, கையும் மெய்யுமாக பிடிபட்டவள் இவள். ஜாமீனுக்காக வருவான் பூமியை காப்பாற்ற ககன். ஆனால் அவனுக்கு முக்கிய பொறுப்புண்டு. இதற்கு காரணம் யார் என்பதுதான். வம்சி பூமி தனக்காக பிடிபட்டுள்ளாள் என்று அறிந்து உண்மையினைச் சொல்ல முன்வருவானா? ஆனால் பூமி சரத்சந்திராவின் கெஸ்ட் ஹவுஸுக்கு வந்தபோது வம்சி பூமியைக் கண்டுதான் ஓடினானே தவிர பூமியும் கண்டால்தான் யாரோ அங்கிருந்து வெளியே ஓடும்போது. ஆனால் யாரென்றுதான் பூமிக்கு தெரியவில்லை. இந்துவுக்கு இப்போது பிந்து கோல் பண்ணி சரத்சந்திராவின் விஷயத்தினைச் சொன்னாள். ஆனால் பிந்துவோ ஒரு நாளும் இல்லாமல் ஏன் வம்சி தன்னிடம் தன்னை எவ்வளவுக்கு அவள் காதலிக்கின்றாள் என்பதனையும் யாரும் தன்னை பற்றி பிழையாக ஏதும் சொன்னால் பிந்து நீ நம்புவாயா என்ற கேள்விகளினால் வம்சி கேட்கும் போது குழம்புனாலே ஒழிய இனி சரத்சந்திராவோ இப்படியான நிலைக்கு தள்ளப்பட்ட நிலையில் வம்சியை சிந்திக்கத் தோன்றுமா? அப்படி தோன்றினால் அவளது சந்தேகம் உறுதியாக்கப்பட்டால் பிந்து இதனை அண்ணன் ககனுக்குச் சொல்லுவாளா?
பிந்துவின் கரெக்டரானது இவள் நேர்மையானவள் என்றுதான் தோன்றுகின்றது. அதாவது ஒன்று, வம்சியின் தகப்பனும் தாயும் மிகவும் அதிகமான பணத்துடன் அவர்கள் அவர்களது கட்டிலில் வைத்து எண்ணும் போது பொலிசுக்குச் சொல்லுவேன் என்று சொன்னது. இரண்டாவது, அண்ணன் ககனுடன் இப்போது நல்ல அந்யோன்யமாக இருப்பது. இதனால் வம்சிதான் சரத்சந்திராவுக்கு இந்த நிலைமையினை உருவாக்கினான் என்று தெரிந்தால் அடுத்த செகண்ட் ககனுக்குச் சொல்வதற்கு கூடுதலான சந்தர்ப்பம் உண்டு எனலாம். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview channel Analysisஇனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.